அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பரவாயில்லையே, இட்லி நல்லா தான் இருக்கு. இதைத்தான் எல்லா பவன்லையும் மூணு மடங்கு பணம் தந்து பந்தாவுக்கு சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறது பேபிமா, கௌரவம். இந்த கௌரவம் தான் மனுஷனை பாடா படுத்துது. காசு இருக்கிறவங்க கௌரவம் பார்க்கத்தான் செய்வாங்க. பார்க்கட்டும் பார்க்கட்டும், நாம் நம்ம வேலையை பார்ப்போம். பேபிமா, உன்னோட செல் நம்பர் என்னன்னு சொல்லு. கடவுளே, ஒழுங்காக சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறானே. சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. ஆமாம், இது உன்னோட நம்பர் தானா இல்லை ஏதாவது ஒர்க் ஆகாத நம்பரை சொல்லியிருக்கியா? போனால் போகுதுன்னு நம்பர் சொன்னால் என் மேலேயே சந்தேகப்படுறியா? இது என்னோட நம்பர் தான். நானும் உங்ககிட்ட இருந்து சீக்கிரமாக ரிலீஃப் ஆகணும்ல, அதுதான். ஓகே பேபிமா, முதல்ல உன் நம்பருக்கு ஃபோனை போட்டு பார்க்குறேன். கடவுளே, என்னை கடத்தி இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் டாடியும் மம்மியும் துடிச்சு போயிடுவாங்களே. என்னது ரிங் போயிட்டே இருக்கு, யாருமே எடுக்கலை. நான் தான் சொன்னேன்ல வைப்ரேஷனில் போட்டிருக்கேன்னு. நீ எங்கள் வீட்டுக்கு போய் ஃபோனை கண்டுபிடிச்சாலும் எங்கள் டாடி நீ கேட்குற பணம் கொடுக்க மாட்டார். என்னது கொடுக்க மாட்டாரா? உன்னோட ஃபோன் கிடைச்சதுக்கு அப்புறம் பாரு, பணம் எப்படி என்னை தேடி வருதுன்னு. என்னது ஃபஸ்ட்டு இட்லியும் வடையும் பார்த்து மூஞ்ச சுளிச்சா இப்போ என்னன்னா அஞ்சு விரலில் ஒரு விரலை கூட விடாமல் இப்படி சூப்பரா. என்ன பேபிமா? சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி ஒரு சாம்பாரை நான் சாப்பிட்டதே இல்லை. இந்த சாம்பாரெல்லாம் ஏழைகளின் கைவண்ணம். போதுமா? நீ நல்லா விரல சூப்பு, நான் அடுத்து என்ன பண்ணலான்றத யோசிக்கிறேன். என்னது இவன் நம்மளை காருக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டு இவன் மட்டும் வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கான். என்னாச்சு? பட்டு பிரீத்தி ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் இன்னும் ஒரு ஃபோன் கூட வரல. அட்டட்டா, பட்டுவோட ஃபோனு ரிப்பேர் இல்லை, ஆனால் பிரீத்தி கிட்ட தான் ஃபோன் இருக்கே. ஏன் என்னை இன்னும் தேடாமையே இருக்காங்க? பிரீத்தி கிட்ட இருந்து ஃபோன் வராத வரைக்கும் நல்லது தான். உண்மையை சொன்னால் எல்லாமே கெட்டு போயிடும். அப்பாடா, அவனும் காருக்குள்ளே வந்து உக்காந்துட்டான். ஆஹா, கஷ்டப்பட்டு கடத்திட்டும் பணம் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஐயா. என்னது எதுவுமே சொல்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே பாருப்பா, எனக்கு பயங்கரமாக பசிக்குது. நல்லா பசிக்கட்டும். என்னது பசிக்கிறதுலையே நல்லது வேற கெட்டது வேற இருக்கா? டேய் முட்டாள், பணம் கிடைச்சாதான் உனக்கு சாப்பாடு, புரிஞ்சதா?
எனக்கு சுகர் இருக்கு. அப்பாடா, என்னமா அரைகிறான். இப்போ நான் என்ன சொல்லக்கூடாததை சொல்லிட்டேன். எனக்கு சுகர் இருக்குன்னு தானே சொன்னேன். உன் பொண்டாட்டியோட செல் நம்பரை கேட்டா அதை தவிர மற்ற எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கியா நீனு? ஏப்பா, இருக்கிறத தானே சொல்ல முடியும். அப்போது உன் பொண்டாட்டிக்கிட்ட செல்ஃபோனே இல்லைன்னு சொல்கிற, அப்படித்தானே? சரி, உன் பொண்டாட்டி இப்போ வீட்டுக்கு வந்திருப்பாங்களா? இப்போ அவ வீட்டில் தான் இருப்பா. ஒருவேளை வீட்டில் இல்லைன்னா? இல்லைன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு வா. ஆஹா, அவன் அவன் கடத்துனா மிரட்டியே பணத்தை வாங்குறானுங்க. இங்கே என்னன்னா சும்மா சும்மா வீட்டுக்கு போய் அதுலேயும் வெயிட் பண்ண வேண்டி இருக்குது ஐயா. ம், என்ன கடத்தலோ. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.